வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹரா. வணக்கம் அன்பர்களே, ஐயனின் மைந்தர்களே. நாம் கந்தர் அனுபூதியில் முதல் பாடலின் ஆடும் பரிவேல் எனும் பாடலின் அர்த்தங்களை, பொருட்களை பார்த்தோம். இப்பொழுது அதன் பயன்களை பார்ப்போம் வாருங்கள். இதில் பாடும் பணியே பணியா அருள்வாய் என்ற வார்த்தை இருப்பதனால் பாடகர்கள் ஆக வேண்டும் என்ற ஆசை கொண்டவர்களும் பாடகர்களாக இருப்பவர்களும் தேவாசம், திருவாசகம், திருப்புகழ் முதலிய பாடல்களை பாடிக்கொண்டே கோவில்களில் பாடிக்கொண்டிருக்கும் பணி வேண்டும் என்று நினைப்பவர்களும், அல்லது நமக்காக தினம் பாட வேண்டும் என்று நினைப்பவர்களும், அல்லது சொற்பொழிவு, இறைவனை குறித்து எடுத்து கூறுவது போன்ற பணிகள் வேண்டும் என்று நினைப்பவர்களும், ஜோதிடர்கள் முதலியவர்களும். இதில் எப்படி ஜோதிடம் வரும் என்று ஒரு சந்தேகம் எழலாம். எந்த ஒரு ஜோதிடருக்கும் தனக்கு என்ற ஒரு உபாசனை தேவை. அப்பொழுதுதான் அது பலிக்கும். அப்படி இருக்கையில் அவர்கள் இதை சொல்லிக்கொண்டே இருக்கையில் யாரிடம் ஒரு பரிகாரத்தை பற்றி கூறினாலும் அல்லது அவர்களின் தோஷத்தை பற்றி கூறினாலும் அவர்கள் மனதிலிருந்து தானாக முருகன் நாமம் வரும். ஆகையால் அதுவும் பாடும் பணியாக ஆகும். இவர்கள் அனைவர்களும் இந்த பாடலை, ஆடும் பரிவேல் எனும் இந்த பாடலை தினம் தினம் காலையிலும் மாலையிலும் அல்லது காலையிலோ மாலையிலோ ஐயன் முன்பு விளக்கேற்றி வைத்து தன்னால் இயன்ற முறைகள் 108 என்று வைத்து கொள்ளலாம், 28 என்று வைத்து கொள்ளலாம், 36 என்று வைத்து கொள்ளலாம், 18 என்று வைத்து கொள்ளலாம். இதில் ஏதாவது ஒரு கணக்கை எடுத்துக்கொண்டு இரு நேரமும் அல்லது ஒரு நேரமாவது பாடுவது என்று முடிவு செய்து பாடிக்கொண்டு வந்தால் அவர்களது பணிகள் தொடர்ந்து கொண்டு நடந்து கொண்டே இருக்கும். நாம் ஆசைப்பட்ட இந்த பணியானது நமக்கு வந்து சேரும். இன்னொன்று, இந்த பாடும் பணி என்று இல்லாமல் எனக்கு பணி வேண்டும், எனக்கு நான் வேலைக்காக திண்டாடுகிறேன், எனக்கு வேலை வேண்டும் என்று நினைப்பவர்களும் கூட இதை அந்த பிரார்த்தனையோடு நாம் இரு வேளைகளிலும் பாடிக்கொண்டு வந்தால், மேல் சொன்ன பிரகாரம் பாடிக்கொண்டு வந்தால் நமக்கு நாம் விரும்பியபடியான பணி கிடைக்கும், வேலை கிடைக்கும். அல்லது எனக்கு இது எதுவும் வேண்டாம், ஆனால் எனக்கு தினமும் ஐயனை குறித்த திருப்புகழ் பாடல்களோ இந்த கந்தர் அனுபூதியோ ஏதாவது ஒன்று எனக்கு நித்தம் நித்தம் பாட வேண்டும் என்று ஆசை, ஆனால் ஏதோ காரணத்தினால் என்னால் தினமும் அதை தொடர்ந்து செய்ய முடியவில்லை என்று வருத்தப்படுபவர்களும் இதை ஒரு முறையாவது, இரு முறையாவது, மூன்று முறையாவது தினம் தினம் எப்பொழுதாவது சொல்லிக்கொண்டே வந்தால் நமக்கு இது நித்தம் நாம் நினைத்தபடி இந்த காரியங்களை செய்வதற்கான ஒரு வரமானது கிடைக்கும்.
அதற்கு மேல் ஆடும் பரிவேல் அணிசேவல் என என்று வருவதை நாம் நேற்றே பார்த்தோம். இதற்கு வேலும் மயிலும் சேவலும் துணை என்று அர்த்தம் வருவதாக. ஆகையால் எந்த விதமான பயம் இருப்பவர்களும், குடும்பத்தில் பயமாக இருக்கலாம், எதிரிகளால் பயமாக இருக்கலாம், அல்லது மந்திரம் பில்லி சூனியம் போன்ற ஏவல்களால் பயமாக இருக்கலாம், எந்த விதமான பயம் உடையவர்களும் இந்த பாடலை மேல் சொன்ன பிரகாரம் பாடிக்கொண்டு வருவதனால் எந்த பயமும் இல்லாமல் எப்பொழுதும் ஐயனது துணை நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதற்கு மேல் சகோதரர்களுடன், நமது உடன் பிறந்தவர்களுடன் சரியாக இல்லை, அவர்களுடன் நல்லிணக்கமாக இருக்க வேண்டும் என்று விரும்பவர்களும் இதை பாடிக்கொண்டே வந்தோமேயாகில் தினம் தினம் நமக்கு நமது சகோதரர்களுடன் நல்லிணக்கம் பிறக்கும். ஏனென்றால் யானை சகோதரனே என்று விநாயகனின் சகோதரனாக இங்கு ஐயனை அழைப்பதனால் நல்ல சகோதரத்துவம் உண்டாகும். அல்லது நமக்கு சகோதரன் போன்ற ஒரு உறவு தேவை என்று நினைப்பவர்களும், இல்லை ஐயனே நமக்கு சகோதரனாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் கூட அதை பாடலாம். இதில் முக்கியமான கருத்து என்னவென்றால், நாம் எந்த பயனை நினைத்து இந்த பாடல்களை பாடுகிறோமோ அந்த பாவத்தை, அந்த தன்மையை நாம் வைத்துக்கொண்டு அந்த தன்மையிலேயே இறைவனை அழைத்து பிரார்த்தித்து கொண்டு வந்தோமேயாகில், இது நாம் ஒரு நாள் கணக்குகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு 48 நாட்கள் குறையாமல் அல்லது 21 நாட்கள் குறையாமல், அப்படி நாம் நாட்கள் கணக்கு எடுத்து பாடும் பட்சத்தில் இதை 108 முறைக்கு குறையாமல் ஒரு தினம் பாட வேண்டும். இப்படி பாடுகிறேன் என்று பிரார்த்தனை செய்து காலையிலோ மாலையிலோ இதை நாம் நித்தம் நித்தம் விடாமல் செய்து கொண்டு வந்தால் அந்த பலன் கிட்டும். அல்லது எனக்கு இப்படி நாட்கள் கணக்கெல்லாம் சரியாக வருமா என்று தெரியாது என்று நினைப்பவர்கள் தினமுமே கணக்கே இல்லாமல் நித்திய பாராயணமாக இதை பாராயணம் செய்து வந்தால் நாம் உத்தேசித்த பலன் கிட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹரா.